தம் வந்தே மாதரம் பழ்க பாரதம் வந்தே மாதரம் பாரதம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் புதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அகிம்ச வழியிலே அடந்த சுதந்திரம் பாடுகள் பழப்பட்டு போர்கள் பழகிட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம்

வீர முழக்கத்தில் பிறந்தது எங்கள் சுதந்திரம் உயிர் தியாகத்தாலே பிறந்தது எங்கள் சுதந்திரம் நம் தாய் திருநாடு போற்றிக்கொண்டாடு நம் தாய் திருநாடு போற்றிக்கொண்ட பாரதம் வந்த மாதரம் வாழ்க பாரதம் மாதரம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் உதிரம் பல உயிர்கள் பல தந்து அகிம்ச வழியிலே அடந்த சுதந்திரம் பாடுகள் பழப்பட்டு போர்கள் பழகிட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம் വേ വിഴ്ഗം വന്നേ മാധരം വാഴബോരം വന്നേ മാധരം വാഴഗാരദം വന്നേ മാധരം വാഴബോരം വന്നേ മാധരം നന്ദി